இன்றைய தவக்கால சிந்தனை: மதிப்பு கொடுத்தல். இன்றைய செயல்பாடு: பெரியவர்களை மதிப்புமிக்க வார்த்தைகளால் பேசுதல். எண்ணம் போல் வாழ்வு. உயர்வான எண்ணங்கள், நேர்மறையான எண்ணங்கள் வாழ்வை வளம் பெற செய்கிறது.
Production Crate dot com.
இந்த உலகத்தில் பிறக்கின்ற எல்லா உயிர்களுக்கும் வாழ்விநிலை ஒன்றுதான். பிறப்பு, வளர்ச்சி, இறப்பு. இடம், காலம், சூழ்நிலை மாறுபடலாம், மாறுபடும். ஆனால் வாழ்விநிலை ஒன்றுதான். வாழ்க்கை வசந்தமானதுதான். வாழ்வில் நாம் பிறருக்கு எவ்வாறு மதிப்பு கொடுத்து வாழ்கிறோம் என்பதில்தான் நம்முடைய சுயமதிப்பு அடங்கியுள்ளது. எல்லா மனிதர்களும் பிறப்பு என்ற எல்லையிலிருந்து இறப்பு என்ற எல்லையை நோக்கி பயணிக்கின்றனர். சிலருக்கு பயண நேரம் கூடலாம், சிலருக்கு குறையலாம், பாதை அமைப்பும் மாறுபடலாம். ஆனால் பயணம் ஒன்றுதான் என்று நாம் புரிந்து கொள்ளும் போது பிறருக்கு மதிப்பு கொடுப்பதை தாரக மந்திரமாக அறிவோம். செயல்படுத்துவோமா? இன்றைய செயல்பாடு: பெரியவர்களை மதிப்புமிக்க வார்த்தையில் பேசுவோம்.